இருபத்தெட்டு நாட்டு மக்களுடைய இருதயத்தை ஒருமித்து மாற்றினார். அத்தனை பேர் ஒத்துக்கிட்டாங்க. அத்தனை பேர் ஒரு கவர்மெண்ட், ஒரு பண மதிப்பு, ஒரு அரசாங்கம், ஒரு எல்லை எல்லாம் வந்துருச்சு. கர்த்தர் சொன்னபடி ஒரு காலகட்டத்தில் யூரோ உலகத்தினுடையதான மைய பணமாய் மாறும். இன்னைக்கு அமெரிக்கா பணம் இருக்கு, யூரோ தான் மாறும். இதை ஆவியானவர் உணர்த்தினாரு. பல நேரங்களில் நாங்கள் சொல்லிக்கொண்டே வந்தோம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்னு ஒரு பண மதிப்பு வந்திருக்குது. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க பிரிக்ஸ்? நீங்கள் யாருமே உலகத்துக்குள் போகாமல் சீனாய் மலைக்குள்ளேயே இருக்கிறவர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஒருத்தருக்கும் தெரிலன்னு கை தூக்குங்க. பிரிக்ஸ் பண்ணுற ஒரு பண மதிப்பு உலகத்தில் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்? இயேசுவே. இப்போ நான் எப்படி உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது? நான் கோயில்பட்டி பக்கத்தில் ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தேன். மூணு நாள் அறுநூற்றி அறுபத்தாறு கம்ப்யூட்டர் டபிள்யூ டபிள்யூ எல்லாம் எடுத்து முடிச்சிட்டேன். முடித்த பிறகு ஒரு ஐயா மூணாவது நாள் வந்தார். ரொம்ப நல்லா பிரசங்கம் பண்ணங்கய்யா, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று தான் எனக்கு புரியலன்னார். என்னன்னு கேட்டேன். இந்த கம்ப்யூட்டரு டபிள்யூ டபிள்யூ தான் சொன்னீங்களே அப்படின்னா என்னான்னு கேட்டார். மூணு நாளும் பிரசங்கம் அதை பற்றி தான் பண்ணியிருக்கிறேன். அதுலேருந்து நான் கொஞ்சம் கேர்ஃபுல் ஆகிட்டேன். இப்போ சொல்லுங்கள், பிரிக்ஸுனா எத்தனை பேருக்கு தெரியும்? நான் கேட்டதுக்காவது சும்மாவாக கை தூக்கலாம்ல. சரி, ஒரு ஐந்து நாடுகள் சேர்ந்து ஒரு பணத்தை உருவாக்குனாங்க. Brazil, Russia, India, China, South Africa. கேள்விப்பட்டீங்களா? இந்த அஞ்சு நாடுகள் சேர்ந்து ஒரு பணத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ இவங்களோட நிறைய நாடுகள் சேர்ந்து இருக்குது. நிறைய நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் அப்படின்னு கொண்டாந்து இப்போ பிரிக்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. அப்போ நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட்ல இந்த மாதிரி மெயிலெலாம் அனுப்பும்போது நீங்கள் யூரோ வரும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் பிரிக்ஸ் வந்து இப்போ மேலே வந்துக்கிட்டு இருக்குது, எல்லாரும் பிரிக்ஸ் தான் வரும் வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்கள், வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனம் மட்டும்தான் நடக்கும். மற்ற நேரத்தில் சிலது வேற மாதிரி நம்ம கண்ணுக்கு படும், ஆனால் அது நடக்காது. கர்த்தருடைய வார்த்தை மட்டும் நிறைவேறும். அல்லேலூயா. நாம அதுக்கு பொறுமையோட காத்திருக்கணும். தாமதித்தாலும் அது நிறைவேறும், தரிசனம் நிறைவேறும். இப்போ இந்த வசனத்தின்படி யூரோ தான் வரணும், மேலே வரணும். ஏன்னா பத்து நாடுகள் கூட்டமைப்பு. பிரிக்ஸில் பத்து நாடுகள் கூட்டமைப்பு கிடையாது. அது பேரே பாருங்க, பிரிக்ஸ் அஞ்சு நாடு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது வராது, மேலே உலகத்தை ஆளுகிற பணமாக வராது. அப்போ ஒரு சிலர்லாம் வேற என்ன வரும், மாற்று கரன்சி. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினேழு பதிமூணு வாசிங்க. இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள்,
யோசனையுள்ளவர்கள். இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
தங்கள் வல்லமையும், அங்க வல்லமை அதிகாரம் அப்படின்னு இருக்குது இல்லையா? வல்லமை அதிகாரம் அப்படின்னா உலகத்துக்கு ஒரு வல்லரசா மாறணும்னா ரெண்டு இருக்கணும் ஒரு நாட்டுக்கு, படபலம் பனைபலம், பணபலம் படைபலம் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. ஒரு வல்லரசு ஆகணும்னா கரன்சி எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒரு பக்கம் ராணுவம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அமெரிக்கா இதுதான் ஸ்ட்ராங் எக்கானமி, அமெரிக்க டாலர். இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய ராணுவ பலம், இது ரெண்டும் ஸ்ட்ராங். ஹிரோஷிமா நாகசாக்கியில் குண்டு போட்டாங்க, அதுலேருந்து அமெரிக்க ராணுவத்தை கண்டா எல்லாருக்கும் பயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அமெரிக்க கரன்சி பயங்கர வேல்யூ ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அது வரைக்கும் இங்கிலாந்து டாலர் வெள்ளக்காரந்து தான் இருந்துச்சு. திடீர்னு அமெரிக்கா மேலே வந்துருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்க டாலர் தான் இருக்கு. அதனால இப்போ என்னன்னு கவனிச்சிங்கன்னா அமெரிக்காவுடைய வல்லரசுன்றதுக்கு இது ரெண்டு தான் முக்கியம். அப்போ யூரோ எழும்பி வருது. வல்லரசா மாறணும்னா யூரோவுடைய கரன்சி மேலே வரணும், அப்பதான் அது வல்லரசா மாறவே முடியும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து சொல்கிறோம், திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மொத்தம் டவுன், அமெரிக்காவுடைய எக்கானமி ஃபுல்லாக அவுட்டு. அதுவும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொலாப்ஸ். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதை இப்போ வெளிப்படையா, ஆனால் ஃபைனான்சியல் டைம்ஸோ ஏதோ ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு, ப்ரூஃப் இருக்கு. அவன் சொல்லியிருக்கான் அமெரிக்கா முழு கொலாப்ஸ், இனி அமெரிக்காவை எக்கானமியில் காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான். இன்னும் ட்ரம்ப்பு அவங்களுக்கு டாரிஃப் போடுறேன், இவங்களுக்கு வரி போடுறேன்னு சொல்ல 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 அமெரிக்கா இன்னும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அமெரிக்கா மக்களே போராட்டம் நடத்த தொடங்கிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவோட கரன்சி மொத்தம் அவுட்டு. இதைத்தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து சொல்கிறோம், அமெரிக்கா விழும், கரன்சி கீழே விழும், அதற்கு மாற்றாக யூரோ வரணும். ஆனால் பிரிக்ஸ் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இந்த யூரோப்பியன் பேங்கோடைய சீஃப் இருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இது அவங்க சொன்னது. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இசிபின்னு சொல்லுவாங்க, யூரோப்பியன் அந்த பேங்கோடைய சீஃப். இவங்க சொல்லியிருக்கிறாங்க, Euro has chance to challenge U S dollar as world's reserve currency. அதாவது ஐரோப்பாவுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது அமெரிக்காவுக்கு மாற்று பணமாக வருவதற்கு. நல்லா கவனிங்க, இதை யூரோவா பார்க்கக்கூடாது. வரப்போகிற சர்வாதிகாரியின் ஆட்சியினுடைய வல்லமை தொடங்குது. பணபலம், அதிகாரம், அந்த வல்லமை, உலகத்தின் வல்லமை அவங்க கண்ட்ரோலுக்கு போகுது. இன்னைக்கு எல்லாம் யூரோப்பியன் யூனியனுக்குள்ள போகுது. இங்க என்ன சொல்லுது பாருங்க, இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்தது. இது என்ன சொல்லுது பாருங்க, why is the euro rising against the U S dollar? BRICS இல்ல, யூரோ. திருப்பியும் சொல்ற விசுவாசிகளுக்கு நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, அமெரிக்காவுடைய பலமான பணம் விழத் தொடங்குகிறது, அதற்கு மாற்றாக யூரோ பணம் எழும்புகிறது. அதாவது ஆண்டவர் சொன்ன பத்து நாடுகள் கூட்டமைப்பினுடைய வல்லமை எழும்புகிறது, அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கான பலம்.
இனி எந்த நாடும் அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது. எப்படி ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சு அமெரிக்காவானது மேலே ஏறி வந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ மூன்றாம் உலக யுத்தம் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு மேற்கத்திய நாடுகளில் சொல்றாங்க. நம்ம நாட்டில் இன்னும் நடக்கலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வெளிநாடுகளில் போகுதுன்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் இப்பொழுது யூரோ எழும்பி மேலே வந்திருக்கிறது. கர்த்தர் சொன்ன வல்லமை உள்ள கடைசி சாம்ராஜ்யம் எழும்புது. இந்த யூரோப்பியன் யூனியன்ல கடைசியா வரக்கூடிய பிரசிடென்ட் அவன்தான் அந்தி கிறிஸ்துவாக இருப்பான். இதை விட வெளிப்படையா பைபிள்ல உள்ள வசனத்தை ஆவியானவர் விளக்கி தரவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஆண்டவர் அவ்வளவு தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எரேமியா சொல்லுவார், நேபுகாத் நேச்சார்னு ஒரு ராஜா வரப்போறான், ஆலயத்தை பிடிக்க போறான், அப்புறம் சீலோவா மண்மேடுகளாகி போகும் எல்லாம் சொல்லுவார். ஆனால் ஜனங்கள் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளலை. இந்த காலத்திலும் சபை அப்படி தான் இருக்கு. இதெல்லாம் நடக்குது கண்ணுக்கு முன்னாடி. ஆனால் சபை அதை நிர்விசானமாய் எடுத்துக்கொள்கிறது. நம் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேற தொடங்கி விட்டது. வல்லமை, அதாவது யூரோப்பியன் யூனியன் பணம், அடுத்த கவர்மெண்ட் உலகத்தை ஆளுகை செய்கிறவர்கள் வந்து விட்டார்கள். ரெண்டாவது அந்த வெளிப்படுத்தல் பதினேழு பதிமூணு அடுத்து வாசிங்க பார்ப்போம்.
உள்ளவர்கள் இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
ஒரே யோசனை உள்ளவர்கள் இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள். நல்லா கவனிங்க, தங்கள் வல்லமையையும் அதிகாரம், அதிகாரம்னா என்னன்னா அத்தாரிட்டி, அதுதான் படைபலம். உலகம் முழுக்க அமெரிக்கா தன் படைபலத்தை வச்சிருந்துச்சு, வச்சிருக்கு இப்போ. ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவுடைய படைபலத்தை யாருமே மதிக்கிறதில்லை. கவனிச்சுக்கொள்ளுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அமெரிக்காவுக்கு சம்பந்தமே இல்லை. சதாம் ஹுசேன் குவைத்து மேலே ஏதோ பண்ணாரு, உடனே அமெரிக்கா உள்ள இறங்கி அடிச்சிச்சு. அமெரிக்கானா பயம், யாரும் வரமாட்டாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவை ஹவுத்தீஸ் அடிக்கிறாங்க, அமெரிக்காவை ஈரான் அடிக்குது. திருப்பி அமெரிக்கா அடிக்கவே இல்லை. அமெரிக்கா அடிச்சதுக்கு திருப்பி ஈரான் அடிச்சது, அமெரிக்கா சமாதானமா போலாம் அப்படின்னு சொல்லுது. இதுதான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய நிலைமை. நம் கண்களுக்கு முன்பாக ஒரு வல்லரசு விழும்புகிறது. நீங்க பாப்பீங்கல்ல, பார்வோன் அன்னைக்கு தன் சிங்காசனத்திலிருந்து விழுந்தான். நேபுகாத் சனகரிப்பை அவன் பிள்ளைகள் கொலை செய்து போட்டார்கள். நேபுகாத் நேச்சார் அந்த மண்ணிலே விழுந்தார், ஏழு வருஷம் கடந்தாரு. பெல்சாச்சார் அந்த ராத்திரியிலே கொலை செய்யப்பட்டான். இதுல பைபிள் வாசிக்கிறோம்ல, அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடி அமெரிக்கா விழுகிறது. அமெரிக்காவுடைய வீழ்ச்சி நம் கண்களுக்கு முன்பாக தெரிகிறது. சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் அடிக்குது. இப்போ ட்ரம்ப் பேசிக்கிட்டு தான் இருக்கிறார், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு. எதுவும் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் அவர் வந்தார், இருபதாம் தேதி வந்ததுலேருந்து அவர் சொன்ன எல்லாத்துலேருந்தும் அவர் வாபஸ் வாங்கிட்டார்.
இந்தியாவுக்கு அப்படி பண்ணுவேன், அவங்களுக்கு இப்படி பண்ணுவேன்னார், எல்லாத்தையும் வாபஸ். இப்போ கடைசியாக ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், யார் யாரெல்லாம் ரஷ்யா கூட சப்போர்ட் இருக்காங்களோ எல்லாருக்கும் டேக்ஸ் போட போகிறோம் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எதுவும் செய்ய முடியல, ஏன்னா அவங்க பவர் போயிருச்சு. இப்போவும் சொல்வேன், அத்தாரிட்டி, அதிகாரம் என்பது கர்த்தருடைய அபிஷேகத்தினால் வருவது, கர்த்தர் கொடுக்கிற அதிகாரத்தினால் வருவதே ஒழிய சும்மா நீங்களே எடுத்துக்க முடியாது. பாருங்க, அத்தோனியா ராஜாவாகணும்னு ஆசைப்படுறார், எல்லாரையும் கூட்டிட்டாரு, பிரபுக்கெல்லாம் அவர்கிட்ட வந்துட்டாங்க. ஆனால் தாவீது சாலமோனை தான் ராஜாவாக்குறாரு. இப்போ சாலமோன்ட்ட ஆளே கிடையாது. இங்க அத்தோனியா கிட்ட பிரபுக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, தாவீது சாலமோனை ராஜாவாக்கினான் என்று அவர்கள் கேள்விப்பட்ட போது அத்தனை பேரும் தங்கள் ஒட்டகங்கள் ஏறி புறப்பட்டு ஓடினார்கள்.